சென்னையில் உள்ளவர்களுக்கு ஓட்டுநர் வேலை வாய்ப்பு பதிவு. எக்மோர் பகுதியில் பணிபுரிய அனுபவமுள்ள கார் டிரைவர் தேவை. விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே தெரியும் இந்த நம்பருக்கு கால் செய்யுங்கள். திருவிகா, மூலக்கடை, பெரம்பூர் மற்றும் கொளத்தூர் அருகாமையில் உள்ள கார் டிரைவர் தேவை. நல்ல சம்பளம். மேலும் விவரங்களுக்கு விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே தெரியும் இந்த நம்பருக்கு கால் செய்யுங்கள். பாரிமுனை, ராயப்பேட்டா, மயிலாப்பூர், டி நகர், வெஸ்ட் மாம்பலம் மற்றும் கோடம்பாக்கம் பகுதியில் வாகனம் ஓட்ட 50 டிரைவர்கள் தேவை. சம்பளம் 30,000 ரூபாய். மேலும் விவரங்களுக்கு விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே தெரியும் இந்த நம்பருக்கு கால் செய்யுங்கள். அம்பத்தூர் பகுதியில் ஹெவி லைசன்ஸ் வைத்திருக்கும் டிரைவர்கள் தேவை. விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே தெரியும் இந்த நம்பருக்கு கால் செய்யுங்கள். கல்பாக்கம், ECR, OMR, Velachery மற்றும் அடையார் பகுதியில் முழு நேர மற்றும் பகுதி நேர வேலைக்கு 50 டிரைவர்கள் தேவை. சம்பளம் ஒரு நாளிற்கு 1500 ரூபாய். மேலும் விவரங்களுக்கு விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே தெரியும் இந்த நம்பருக்கு கால் செய்யுங்கள். நன்றி.
ஓட்டுநர் சமுதாயத்தின் வேலை வாய்ப்பு தகவல்களுக்கு Top4 Drivers டிவியை பாருங்கள்.